ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்தீங்கன்னா நாங்கள் பெருந்தரை ஒரு பக்கம் வேலையாக வந்தோம். ஒரு வேலையாக அரைஞ்சிட்ருக்குறோம். ஓ சாமி, பெருந்தடை கிட்டத்தட்ட 10 தடவைக்கு மேலே அரைஞ்சிருப்போம் இந்த 6 மாதத்துக்கு மேலே. மன உளைச்சலாக ஆகுது. பெருந்தரை வந்து வந்து எங்களுக்கு கடுப்பாகி போச்சு. இன்றைக்கும் வந்து இன்றைக்கும் அந்த வேலையாகலை. இந்த வழியை போகிறப்ப வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குளமாட்டம் அப்படியே பூங்காவாட்டம் போட்டிருக்காங்க. பார்க்கலான்ட்டு வந்தோம். வந்து பார்த்தா இங்கே ஒருத்தரையும் காணோம். அங்கே அந்த பக்கம் எருமை தான் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க நிறையா பேர். இந்த பக்கம் ஒரு எருமை சுற்றுற மாதிரி இருக்குது. இதா இங்கே ஒன்று சுற்றிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வாங்களா இதே பாப்பா, சின்ன குழந்தைங்க விளையாடுறது பாப்பா. அது இன்னும் வச்சு சுற்று
ஆமாடா, ஏறி உட்காந்து இடம் மாட்டேங்குது.
இடம் பத்த மாட்டேங்குது. மீன் அகலமாக இருந்தால் அப்புறம் அப்படித்தான் இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு.
உட்காரு உட்காரு, நான் உட்கார்றேன்.
உனக்கு கூட
சுத்திட்டா அது ஏன் நான் கூட உள்ளே போயிட்டேன். ஏ பாப்பா சுத்து சுத்து, ஏ நீ சுத்து, நல்லா இருக்குதா?
இடம் பத்தல மாமா.
சாஞ்சிட்டு நான் படுத்து சாஞ்சிட்டு
இங்க வா, இடம் பத்தல, இரு நான் சுத்திடுறேன்.
சுத்தி கித்தி உள்ள கோட்டையிடாத
அதெல்லாம் விழுக மாட்டேங்குது.
சுத்து.
சரியா?
ஆ
என்ன வம்பா இருக்குது, நீ என்னைய உட்கார வச்சு சுத்துவியா இல்ல நான்?
மின்னி இதுக்கு தான் ஒல்லியா இருக்கணுங்கிறது. சும்மா எல்லாம் எல்லா பக்கம் அகல அகலமாக இருந்தால் இப்படித்தான் நடக்கு. பாப்பா போதும் பாப்பா, கிருகிருன்னு வர மாதிரி இருக்குது எனக்கு. போது போது போ போ போது.
அதெல்லாம் வராது.
நீ சுத்தல, நான் சுத்திட்டேன்.
உட்கார
சரி விடு, நான் சுத்துறேன் சுத்துறேன், அழுவாத அழுவாத. சரி சுத்துறேன்னு உட்காரு. ஆ பாருங்க, எல்லாம் உட்கார்றதுக்கு இந்த சீட்டுக்குள்ளே உட்காருவாங்க. சீட்டுக்குள்ளே உட்காருவாங்க. எங்கள் பாப்பா என்ன பண்ணிக்குது, இதுக்குள்ள உட்காரல, இதா இதுக்குள்ள உட்காரல, அந்த கம்பி மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்குது.
ஆமா, குழந்தை விளையாடுற இடத்துல
அட உட்காரு, சரி உட்காரு உட்காரு. சுத்திட்டா சுத்து.
தள்ளு தள்ளு.
இன்னும் இவ்வளோ வெயிட் இருக்குது.
ஓ, போது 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 போது
அட சுத்து, அட பயப்படாத, உட்காரு.
போது போது போது.
பைத்தியேறி உட்காரு, சுத்து. ரெண்டு சுத்து சுத்திக்கிட்டா சுத்திட்டே போது. பாப்பா அந்த மாதிரி ஸ்க்ரூ கழண்டு வர மாதிரி இழுக்கியும்.
பயப்படுத்துற.
சரி கீழே
நிக்கிறதுக்கு வேணா இடம் இருக்குது, உட்கார்றதுக்கு தான் இடம் இல்லை.
அண்ணா அப்படி இல்லை, குண்டு குண்டா இருந்தீங்கன்னா அப்படித்தான் நடக்கு.
இந்த கம்பி மேல ஏறிட்டா
எந்த அந்த கம்மி மேலே ஏறு, பார்த்து ஏறி கீறி ஊந்துறாத. ஏறு, சின்ன குழந்தைங்க ஏறத்துக்கு வச்சுக்கிறாங்க. தச்சோடு எருமை மாடு ஏறுது.
தூரி தாங்க ஆட முடியல. எனக்கு தூரி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தூரி ஆடலான்னு வந்து தூரி தான் ஆட முடியல.
ரொம்ப ரொம்ப
அதான் சரிங்க.
போதும் போ. சரி அதை போய் ஒரு சரி சறுக்கில் போய் ஒரு சறுக்கு கலக்கிட்டு வா.
சரக்குல சரக்குல
சறுக்கில் விடு பாப்பா. படிக்கிது உடஞ்சி வரப்போகுது, பார்த்தேரு.
ஏறு ஏறு ஏறு.
பயமா இருக்குது, ஏறி வந்துட்டேன்.
அட உழுவ, ஒன்றும் ஆகாது விடு. தகரங்க இது உடஞ்சி வர போகுது.
சரியா?
ஆ உழுவ.
உழுவுறதா?
ஆ சறுக்கிட்டு வா. சறுக்கு சறுக்கு. ஆ
சூப்பர் சூப்பர்.
அதில் போய் ஏறிக்கா.
ஆமா அது வேண்டாம், அது வேற அங்க உடஞ்சிருக்குது கீழே.
எது எங்கே கீழே உடஞ்சிருக்கு? அதெல்லாம் உடையாது, ஏறு தகிரிமே ஏறு. பட்டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னு வச்சுக்கோ, எங்கிட்ட சொல்லு, தூக்கி போட்டு ஓடிடுறேன். பயப்படாமல் ஏறு பாப்பா. இன்னும் பயந்து பயந்து போகிறேன்.
ஆடுது மாமா, ஆடுது வேண்டாம்,
ஏறு. ஆ அட ஒன்றாகாத இறங்கு, பயப்படாத பாப்பா.
ஆடுது பாருதா.
ஆறத்தாங்கி நீ தான் ஆடுற மேலே ஏறி.
பயமா இருக்கு மாமா.
அட அப்படித்தான் இருக்கு. தைரியமாக இரு பாப்பா, நான் இருக்கிற பக்கத்தில். அப்படி இருந்துச்சு நான் தூக்கி போட்டு போயிடுறேன் இந்த குளத்துக்குள்ள. ரெடியா?
சரியா?
ம். தொப்புனு கீழே விழுந்துட்டியா? தொப்புனு கீழே விழுந்துருச்சு பாப்பா.
எனக்கு பயம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நான் போனதே இல்லை. இல்ல அந்த சர்க்கிள் வேணா போயிருக்கிறேன், இந்த மாதிரி போனதே இல்லை.
ஆ ஆ ஆ
இங்க நாம ரெண்டு பேரும் ஆடுறோம், அது தாங்காது.
அது தாங்காது. இருக்கு வந்து பார்க்கல, எதுக்கும் போ, போய்க்கு வருவோம். நான் முதல்ல உட்காந்துக்கிறேன், நான் தானே வெயிட் கம்மியாக்கிறேன். ஆ உட்காந்துட்டே நிக்கோரு உட்காரு. ஏய் வேறு
மாமா மேல போய் போதுமா?
போது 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 இறங்கிக்க.
இறக்கு, நீ இறங்கு முதல்ல.
நீ முதல்ல இறங்கு. பொசுக்கு இறக்கி விட்டு இங்கே எல்லாம் அடிச்சு விட்டேன்.
படாத இடத்துல.
படாத இடத்துல வட்டு அப்புறம் ஒன்றுமே வா.
நான் ஆசைப்பட்ட தூரியா வர முடியல.
தூரி ஆட முடியாது. நீ அத்தத்தோட வெயிட்டாக இருந்தால் எப்படி ஆட முடியும்?
உடம்ப குறைச்சிட்டு நான் பேசி
உடம்பு குறைப்பு நீ. என்ன சாப்பாடு சாப்பிட்றது கம்மி பண்ணிட்டு உடம்பு ஆட்டோமேட்டிக்கே குறையும். சாப்பாடு குறைச்சிட்டு கீரை வகை அந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். அப்புறம்
வேற உடம்பு புசு புசுன்னு இருக்கிறவங்கள பார்த்தா சோறு நிறைய திங்கிற மாதிரி தான் தெரியும்.
ஆ ஆ
ஆனா அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் கம்மியா தான் சாப்பிட்றேன், இவரு தான் நிறைய சாப்பிட்டு இருக்கிறாரு.
நிறைய சாப்பிட்ற அளவுக்கு சமையல் செஞ்சு போடுறியா? வா வா, அந்த பக்கம் போய் பார்த்தீங்களா? இந்த பக்கம் பாருங்கதா,
தூரி ஆடி ஒரு வழியா முடிச்சாச்சு. இங்க வார்வமா சூப்பரா இருக்கு. தண்ணி
தண்ணியெல்லாம் ஜம்மையாக இருக்குது. நான் இந்த வழி நிறைய டைம் போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன்.
நீச்சல் அடிக்கலாம்.
ஆனால் முதல் முறையாக இன்னைக்கு தான் சரி ஏறி தான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த கை
இங்க வேற இந்த காய் பேர் தெரியுது, ஆனா நல்லா இருக்கு. பழுத்துச்சுன்னா சூப்பரா இருக்கும்.
பழுத்துச்சுன்னா சூப்பர் இருக்கு. ஆமாம், அது நிறையா பிடிச்சி. ஆமாம்,
நான் சின்ன வயசுல எல்லாம் பழுத்திருக்கோம். அப்படியே மஞ்சள் கலர்ல இருக்கு.
தெரியுதா? ஏரி தெரியுதுங்களா? இந்த குளம் வந்து முன்ன ரொம்ப கலீஜாக இருந்தது. இப்போ தான் அந்த 4-5 வருஷத்துக்கு முன்னாடி சுத்தம் பண்ணி ஏரி மாதிரி கட்டி விட்டாங்க. ஆனால் இன்றைக்கி தான் எத்தனை வருஷமும் இந்த வழியே போகிற வர, ஆனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் மேலே ஏறி பார்க்குறேன். ஏறி பார்த்தீங்களா? மீன் விட்ருப்பாங்களாட்டு இருக்குது. மீன் ஸ்மெல் வருது.
நீச்சல் அடிச்சா சூப்பரா இருக்கும் மாமா.
என்ன மீன் விட்ருப்பாங்களாட்டு இருக்குது, மீன் விட்டு வளர்த்துவாங்களாட்டு இருக்குது. இதான் அதான் நான் போட்ட கணக்கு கரெக்டாக கெஸ்ஸிங் கரெக்டாக இதுவாக தான்.
இங்க பாரு, படகு இருக்குது.
மீன் பிடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க பாரு பரசல தான். அதான் நான் என்னடாதுன்னு வாங்குறேன். நான் என்னடா மீன் ஸ்மெல்லு வருது.
தக்காளி எல்லாம் போட்டுக்கிறாங்க. தக்காளி, காலிஃபிளவர்.
உள்ளே போய் இறங்கி பரசலில் சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க.
நிஜமாலுமா?
பைத்தியேறி சும்மா சொன்னேன்.
எனக்கு தெரியாது மாமா.
இல்லை பாப்பா, சும்மா வந்து வேற தான் தெரிஞ்சிருப்பாங்க.
அட இந்த மீனுக்கு, மீனை பிடிக்கிறதுக்கு,
மீனுக்கு போகிறதுக்கு போகிறச்சிருப்பாங்க. மீன் போகிறதுக்காடா? மீனை பிடிக்கிறதுக்கு இல்லை, மீன் வளர்த்துறதுக்கு தீனி போட்டிருப்பாங்க.
மீன் பிடிக்கிறதுக்கு வலை தானே போடுவாங்க.
அட தீனி கீது போடுவாங்க.
ஆமா, நீ என்ன பிடிக்கிறதுக்கு என்ன போட்ட?
ஒன்று பிடிக்கிறதுக்கு என்ன போடுவாங்க? நான் என்னத்து போட்டேன்னு எனக்கே தெரியல.
முடிஞ்சது.
என்ன
நான் உன்னை பிடிக்க என்ன போட்ட தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
அன்பு, பாசம், அக்கறை, நேசம் எல்லாத்தையும் கலந்து போட்டுருக்கா.
பாப்பா சரி ஓகே. நாங்கள் வந்தோம் இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக நான் வெளியே போனேன் வந்தேன், பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்தாச்சு. அது எங்கள் பாப்பா வச்சு தான் இங்கே வந்து நான் பார்க்கணுன்னு இருந்திருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கு. நான் வந்து ரொம்ப சந்தோஷம். பாப்பா கை வலிக்குது பாப்பா. கேமரா எவ்வளோ நேரம் பிடிக்குது?
நான் பிடிக்க முடியாது. நான் ஹைட் ஆகிறதுக்கு நீ தெரிய மாட்டே.
இல்லை நீ கேமரா பிடிச்சினா பக்கத்தில் பார்த்தா பேயுமே தெரியும். அதனால கேமரா பிடிக்க மாட்டேங்குது. பக்கம் இப்படி கையில் வச்சு பிடிக்க மாட்டேங்குது.
இந்த பேயோட தானே இத்தனை வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணுறதே, குடும்பம் நடத்தானே ஆகணும்.
பாத்தீங்களா எனக்கு பேய்?
பேயில் அழகான பேய் இல்லை, என் கண்ணுக்கு இது அழகாக தான் தெரியுது.
வீட்டுக்கு போன பூசை கிடைக்கும். அதனால இங்கேயே ஐஸ் வச்சாச்சு.
அப்படியே
அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, அண்ணா நீ வீட்டுக்கு போன உனக்கு ஒரு பூசை இருக்குன்னு.
கை வலிக்குது. சரி ஓகே பா.
சரி பாய். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம்
அது ஃபர்ஸ்டே கேட்டிருக்கணும். ஏன்னா நான் தூரி பார்த்து சந்தோஷத்துல வந்து அங்கே தூரியில ஏறி உட்கார முடியல. இவரு தான் ஏறி உட்காந்து ஆடிட்டாரு.
ம் ம் சரி சொல்லி
சரி ஓகே பாய்ங்க. மறுபடியும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலகலப்பான வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிச்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
ஏதாவது கேள்வி கேட்கறதுனால கேளுங்க, அதுக்கான பதில் நாங்கள் கண்டிப்பாக போடுறோம்.
கண்டிப்பாக கொடுக்குறோம். ம்
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே பாய்.
பாய்.
நாங்கள் அப்படியே கிளம்புறோங்க.
கை வலிக்குதுங்க, ரொம்ப நேரம் கை வலிக்குது.
ஓகே பாய்.
பாய்.